வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கண்ணை சுற்றி கருவளையம் இருக்குங்க. அந்த கருவளையங்களை காணாமல் போக செய்யக்கூடிய வீட்டு வைத்தியங்கள் 7 டிப்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டு வைத்தியம் 1, பாதாம் எண்ணெயுடன் விட்டமின் இ கேப்சியூல்ஸை கலந்து கண்களில் அடியில் தடவலாம். தடவும் பொழுது படிப்படியாக இந்த கருவளையங்கள் குறையுங்க. இந்த விட்டமின் இ கேப்சியூல்ஸுன்றது நமக்கு மெடிக்கல் ஷாப்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. விட்டமின் இ கேப்சியூல்ஸ்ன்னு கேட்டால் நமக்கு கிடைக்குங்க மெடிக்கல் ஷாப்ஸில். அதை வாங்கி பாதாம் எண்ணெயுடன் கலந்து கண்களுக்கு அடியில் தடவணுங்க. அப்படி தடவுனா படிப்படியாக குறையும். வீட்டு வைத்தியம் 2, இது பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வைத்தியமே. வெள்ளரிக்காய் துண்டுகளை கண்களின் 10 முதல் 15 நிமிடங்கள் வைக்கணுங்க. அப்படி வச்சா இதுவும் வந்து எஃபெக்டிவாக இருக்கும். கருவளையங்கள் படிப்படியாக நாளடைவில் குறைஞ்சிடும். அதே போன்று உருளைக்கிழங்குகளையும் துண்டுகளாக நறுக்கி கண்களுக்கு 10லேருந்து 15 நிமிடங்கள் வைக்கணுங்க. அப்படி செஞ்சால் இதுவுமே அது போன்ற ஒரு நல்ல வைத்திய முறையாக இருக்குங்க. நான்காவது வைத்தியம், ரோஸ் வாட்டர் வந்து கடைகளில் கிடைக்குங்க. நமக்கு ஃபேன்சி ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும், மெடிக்கல் ஷாப்ஸ்லேயும் கிடைக்கும். அதை வாங்கி காட்டன் பட்ஸில் நினச்சி நம்ம கண்களை சுற்றி தடவணும். அப்படி தடவுனா நமக்கு நாளடைவில் வந்து அந்த கருவளையங்கள் குறையுங்க. இது வந்து எப்பயுமே அடிக்கடி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால் நமக்கு இந்த வைத்திய முறைகள் வந்து எஃபெக்டிவாக இருக்கும். சீக்கிரமாகவே கருவளையங்கள் காணாமல் போயிடுங்க. டிப் 5, அதாவது வீட்டு வைத்தியம் 5, தக்காளி சாறும் கருவளையங்களுக்கு போக்க பெரிதும் உதவுங்க. தக்காளியை வந்து சாறாக ஆக்கி மிக்சியில் போட்டோ இல்லை கைகளால் பிழிஞ்சோ அதை கண்களை சுற்றி தடவுனீங்கன்னா இந்த கருவளையங்கள் நாளடைவில் குறைஞ்சிட்டு வருங்க. வீட்டு வைத்தியம் 6வது, தேங்காய் எண்ணெயுடன் விட்டமின் இ கேப்சூல்ஸை கலந்து தடவணுங்க. இதுதான் 6வது வீட்டு வைத்தியம். 7வது வந்து பயன்படுத்தப்பட்ட க்ரீன் டீ பேக்ஸ் வந்து கண்களில் வைத்து கொள்ளலாம். கொஞ்ச நேரம் 10லேருந்து 15 நிமிடங்கள் வைச்சா இதுவும் நாளடைவில் கேட்கக்கூடிய வைத்தியம் தாங்க. இந்த வைத்தியங்களை எல்லாம் ஒரு சில வாரங்கள் நீங்கள் வந்து பின்பற்றி வரணுங்க. அப்போ தான் இது வந்து எஃபெக்டிவாக இருக்கும். இதுதாங்க கருவளையங்களை காணாமல் போக்கக்கூடிய 7 வீட்டு வைத்தியங்க. இது வந்து நீங்கள் சில வாரங்கள் தொடர்ந்து பின்பற்றி வந்தீங்கன்னா காணாமலே போயிடும் கருவளையங்கள். அது மட்டும் இல்லாமல் மேலும் வராமல் நம்ம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, உடலுக்கு தேவையான தூக்கம் முக்கியமானது, அத்தியாவசியமானது. தண்ணீர், ஆரோக்கியமான உணவு கிடைப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அப்போ தான் மேலும் வராமல் இருக்கும். இது போக்குறதுக்கான வீட்டு வைத்தியத்தை பார்த்தோங்க. மேலும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த தண்ணீர், தூக்கம், ஆரோக்கியமான உணவு வந்து நாம் பின்பற்றி வர வேணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.